ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்றைய பதிவு என்னுடைய நானூறாவது காணொளி, ஃபோர் ஹண்ட்ரட் வீடியோ. இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருக்குது, அதற்குள் நானூறாவது வீடியோவா என்றால் எனக்கே சற்று ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. இதற்கு எல்லாம் காரணம் நீங்கள்தான். உங்களின் ஆதரவு இருந்ததால் தான் நான் இந்த இலக்கை எட்ட முடிந்தது. மேலும் மேலும் வளர உங்களின் ஆதரவு தொடர்ந்து கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். முதலில் யூடியூப் சேனலுக்கு எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக யூடியூப்பில் பார்த்து கேட்டு ரசித்து கமெண்ட் செய்து லைக் செய்து இவர்களுக்கெல்லாம் லைக் செய்தவர்களுக்கெல்லாம் நான் எனது நன்றியை உரித்தாக்குகிறேன். அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து உங்களது ஆதரவு எனக்கு கிடைக்க வேண்டும் என கூறிக்கொண்டு இந்த நானூறாவது எபிசோடை தொடர்கிறேன். இந்த நானூறாவது எபிசோடின் தலைப்பு என்னவென்றால், குடும்பத்தில் குரு கொடுப்பாரா? அது என்னங்க குடும்பத்தில் போய் குரு கொடுப்பாரான்னு கேட்குறீங்க அப்படின்னா தலைப்பு சற்று வித்தியாசம்தான். ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அப்போ இரண்டிலே குரு இருந்தால் குரு பகவான் கொடுப்பாரா? இரண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்கு என்று சொன்னேன். தனம் என்றால் பணத்தை கொற்றி சொல்லக்கூடிய தனலட்சுமி. அஷ்டலட்சுமியிலே தனலட்சுமி வந்துவிட்டால் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். ஆக தனம், குடும்பம் என்பது இரண்டாம் இடம். அப்போ லக்னத்திற்கோ ராசிக்கோ இரண்டிலே குரு உங்கள் ஜாதகத்திலே சுபர்கள் பார்த்த வண்ணம் பாவிகளுடன் சேராத வண்ணம் இருக்கும் வரை உங்களுக்கு யோகமே. இதைத்தான் குடும்பத்தில் குரு கொடுப்பாரா அப்படின்னு நான் தலைப்பே வச்சிருக்கேன்.
இது ஒரு மீன லக்கண ஜாதகம். ரெண்டாம் இடமான மேசத்திலே குரு பய பகையாகி தான் இருக்கிறார்னு வச்சுக்கோங்க. ஆனால் ரெண்டாம் இட அதிபதி பத்தாம் இடத்துல செவ்வாய் போய் உச்சம் பெற்று உட்கார்ந்து தனது நான்காம் பார்வையாக குருவை பார்ப்பது இங்கே பகையெல்லாம் அடிபட்டு போச்சு அப்படின்னு தான் சொல்லுவோம். அதுவும் ரெண்டாம் இட அதிபதி ஆகிய செவ்வாய் மேசமாகிய தனது சொந்த வீட்டை பார்ப்பதும் ஒரு சிறப்பு என்றே சொல்லலாம். எந்த கிரகம் அவர்களுடைய சொந்த வீட்டை பார்க்கிறதோ அப்பொழுது அந்த இடம் வலுப்பெற்று விடுகிறது அப்படின்னே சொல்லிடலாம். அதுவும் லக்னாதிபதி மீன லக்கணம் அல்லவா, லக்னாதிபதி குருவை பார்ப்பது குருமங்கள யோகத்தை அல்லவா கொடுத்துவிடும். இப்படியாகப்பட்ட குரு தனது ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக லக்னத்திற்கு ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடத்தை அல்லவா பார்க்கிறார். பத்தாம் இடத்தை பார்ப்பது மேலும் சிறப்பு என்றே சொல்லிவிடலாம். இங்கு தாங்க பார்க்கணும். தனகாரகன் குரு ரெண்டுல தனஸ்தானாதிபதி செவ்வாயோ உச்சம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு சொத்து, சுகம், வயல் வரப்பு, தோட்டம், பங்களா இவை எல்லாவற்றையும் கொடுத்து விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். கொடுத்து தாங்க ஆகணும். ஏன்னா அதாவது மீன லக்கணத்திற்கு ஒன்பது குடையவன் பாக்கியாதிபதி செவ்வாய். அவர் மீனலக்கணத்திற்கு பதினொன்றாம் இடத்திலே செவ்வாய் போய் உச்சம் பெறுகிறார். அப்ப செவ்வாய் உச்சம் பெற்றால் ஒன்பது குடையவன் பாக்கியாதிபதியும் தனஸ்தானாதிபதியும் உச்சம் பெற்றால் பண வரவு உண்டு. அனைத்து பாக்கியங்களையும் இந்த ஜாதகர் பெற்று விடுவார். அனைத்து யோகங்களையும் அனுபவிக்க இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறார் அப்படின்னே சொல்லிடலாம். இவர் செல்வச் செழிப்போடு வாழ்வார். செவ்வாய் பூமிக்காரகன் அல்லவா, சகோதரக்காரகன். சகோதர வழியிலே நல்ல ஆதரவு இருக்கும். பூமி சொத்து பூமிக்காரகனால் பூமிக்காரகனாக இருப்பதால் சொத்து சுகத்தை அனுபவிக்க வேண்டிய நிலையில் இவர் இருப்பார். ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பார். ரெண்டில் இருக்கும் குரு ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பது கொடுக்கல் வாங்கல் லேவாதேவி என்பார்கள். ஃபைனான்ஸ் போன்ற நிறுவனங்கள் நடத்திக்கிட்டா அவங்களுக்கு அந்த தொழில் சிறப்பாக போய் நல்ல லாபத்தை ஈட்டி தரும் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து குரு இரண்டிலிருந்து ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். மீனலக்கணத்திற்கு எட்டாம் இடம் என்பது துலாம். எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஆரோக்கியம். அப்போ ஆரோக்கியம் இவருக்கு மேம்பா, உடலில் எந்தவித நோய் நொடிகள் இருக்காது. நல்ல திடகாத்திரமாக ஆரோக்கியமாக இருப்பார். தைரியம் பராக்கிரமம் வெளிப்படுத்தும் என்றே சொல்லிவிடலாம். இவருக்கு நேர் எதிரில் நின்றால் அவ்வளவு பேரையும் தட்டிவிட்டு துவம்ச துவம்சம் செய்து வெற்றி வாகை சூடுவார். இவருக்கு முன்னாடி யாரும் நிற்கவே முடியாது. மீனலக்கணம் குரு ரெண்டிலே ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும் ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தையும் குரு உச்ச பார்வை நவாச்சர பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பது மிக மிக சிறப்பு. குரு தான் இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடமே சிறப்புங்கிறாங்க. குரு பார்க்க கோடி தோஷங்கள் நீங்குங்கிறாங்க. அப்ப ரெண்டுல பகைமை பெற்று இருந்தாலும் செவ்வாய் சுபர்கள் பார்த்து விடுறார். அப்ப மீனலக்கணத்திற்கு ஐந்து குடைய சந்திரன் நீச்சம் பெறுகிறார் செவ்வாயின் வீட்டிலே. ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். அங்க நீச்சம் பெற்றாலும் அவருக்கு இடம் கொடுத்த செவ்வாய் உச்சம் பெறுகிறார். விருச்சிகம் செவ்வாயின் வீடு அல்லவா, அங்கே போய் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். சந்திரனுக்கு வீடு கொடுத்த செவ்வாயோ லக்கணத்திற்கு பதினொன்று, குருவிற்கு பத்திலே செவ்வாய் உட்கார்ந்திருக்கிறார். அப்ப தொழில் வளம் பெற்று பூமி சம்பந்தப்பட்ட தொழிலெல்லாம் பண்ணால் நல்லா இருக்கணும். கிரானைடு, கற்கள் ஏற்றுமதி, ஒரு மார்பிள் கடை வைக்கிறது, இதையெல்லாம் செய்தால் மிக பிரமாதமாக லாபத்தை அள்ளுவார் அப்படின்னே சொல்லிடலாம். ரெண்டில் இருக்கிற குரு ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பது ஒரு சிறப்பு தாங்க. பத்தாம் இடம் என்பது என்ன? பதவி, பெயர், புகழ், செல்வாக்கு, பட்டங்களை பற்றி சொல்லக்கூடிய இடம் அல்லவா? அப்போ ஜாதகர் அந்த ஏரியாவிலேயே அந்த சமுதாயத்திலேயே ஒரு பெரிய பதவி பட்டங்களை வகிப்பவராக இருப்பார். ஒரு சமுதாயத்தில் இருப்பாங்க, அவருக்கு ஒரு தலைவர் பதவியை கொடுத்து அழகு பார்ப்பாங்க. இவரும் அந்த தலைவர் பதவிக்கு குந்தகம் ஏற்படாமல் நல்ல பல காரியங்களை செய்து ஏழைகளுக்கு உதவி செய்து நல்ல பெயர் புகழ் செல்வாக்குடன் திகழ்வார் அப்படின்னே சொல்லிடலாம். இப்போ இவருக்கு அஞ்சாம் இட சந்திரன் ஒன்பதாம் இடத்துல போய் விருச்சிகத்தில் போய் நீச்சமாயிட்டார். ராசிநாதன் வலுவில்லையே அப்படின்னு கூட தோன்றலாம். ஸ்திர ராசிக்கு ஒன்பது குடையவன் வலு இழப்பது நல்லது தானே. சரம் சிரம் உபயம் என்று பிரிக்கிறார்கள். விருச்சிக ராசி ஸ்திர ராசி, ஒன்பது குடைய சந்திரன் நீச்சம் பெறுவது நல்லது. இதைத்தான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறாங்க.
சந்திரனும் குருவின் கா குருவின் காலில் நிற்கிறார் விசாக நட்சத்திரத்தில். செவ்வாயோ திருவோண நட்சத்திரம் சந்திரன் காலில் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ இங்கே சசிமங்கல யோகம் சார பரிவர்த்தனை யோகத்தையும் கொடுத்துத்தானே ஆகணும். செவ்வாய் சந்திரனின் வீடான கடகத்தை வேற பார்க்கிறார். செவ்வாய் சமசப்தம பார்வையாக ஏழாம் பார்வையாக கடகத்தை பார்க்கிறார். அந்த ராசிக்கு அதிபதி சந்திரன் நீச்சம், அவருக்கு இடம் கொடுத்த செவ்வாயோ உச்சம். எப்படி சுற்றி வச்சு இடியாப்ப சிக்கல் மாதிரி நினைக்கிறீங்க? ஆனால் இதுதான் ஜாதகம். ஜாதகம் என்பது ஒரு மிகப்பெரிய கடல். அந்த கடலுக்குள்ள மூழ்கி சிப்பி எடுத்து சிப்பிக்குள் முத்தை எடுக்க வேண்டும். அப்பத்தான் அவர் மிகப்பெரு மிகப்பெரிய ஒரு சிறந்த ஜோதிடர் ஆகிறார் அப்படின்னு சொல்லிடலாம். ஆக அந்த கடகராசியை செவ்வாய் பார்க்கிறார். கடகராசிக்கு அதிபதி சந்திரன் நீச்சம், அவருக்கு இடம் கொடுத்த செவ்வாயோ உச்சம், நீச்ச பங்க ராஜயோகம் அப்படின்னே சொல்லிடலாம். இப்படி பார்க்கும் பொழுது குரு அதிக சுபத்தன்மை பெற்று ரெண்டாம் வீட்டில் இருப்பது ஜாதகருக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அப்ப ரெண்டாம் வீட்டில் குடும்பஸ்தானத்தில் குரு இருக்கும் பொழுது குரு கொடுத்துத்தானே ஆகணும். இதைத்தான் குடும்பத்தில் குரு கொடுப்பாரா அப்படிங்கிற நான் டைட்டிலே வச்சேன். குரு இரண்டிலே குருவரின் திரண்டிடும் பெருநிதி, இரணியன் இரண்டில் நிற்க குருபக்தி வாய்ச்சாலம் கோலையும் அனைத்திலும் வேறு விளங்குவான் தாயேங்கிறாங்க. அப்ப ரெண்டுல குரு வந்துட்டா, ரெண்டுல குரு இருந்துட்டா கோச்சாரத்திலையும் சரி ஜாதகத்திலையும் சரி, இரண்டிலே குருவரின் திரண்டிடும் பெருநிதி. அது ராசியாக இருக்கட்டும் லக்கணமாக இருக்கட்டும், சுபர்கள் பார்த்து விட்டால் ஓஹோ அப்படின்னு இருப்பார். பெரிய பெயர் புகழ் செல்வாக்குடன் திகழ்வார். ராசிக்கு ரெண்டுல இருந்துட்டா இரணியன் தான் குரு. இரணியன் இரண்டில் நிற்க குருபக்தி வாய்ச்சாலம் கோலையும் அனைத்திலும் பேர் விளங்குவான் தாய்ங்கிறாங்க. கோலையும் என்றால் உலகத்தில். அப்ப பில்கேட்ஸ், அதாவது அமெரிக்க ஜனாதிபதி, அவர் ஏற்கனவே இருந்தவர், அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடாளும் யோகத்தையும் பெற்றிருப்பார்கள். இந்த மாதிரியான யோகத்தை ரெண்டுல குரு இருந்தா கோலையும் அனைத்திலும் பேர் விளங்குவான் அப்படிம்பாங்க. அப்ப நரேந்திர மோடி ஜாதகம், திரு தமிழக தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஜாதகம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும், இல்லை ரெண்டாம் இடத்தை சுபர்கள் பார்ப்பாங்க. அப்படி பார்த்து விட்டால் அவர்கள் மிகப்பெரிய பதவியிலே வைப்பார்கள். குரு தான் இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடமே சிறப்புங்கிறாங்க. குரு தனிச்சு தான் இருக்கார், ஆனால் பார்க்குற பார்வை யோக பார்வை அல்லவா? அப்போ யோகத்தை அள்ளி அள்ளி கொடுத்து தான் பார்க்கணும். குறுக்குதான் தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வைப்படும் இடங்களுக்கு இடங்களும் சிறப்பாகிறது. குருவிற்கு ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை. குரு ஒருவருக்கே ஒரே நேரத்தில் சரம் சிரம் உபயராசிகளை பார்க்கும் தன்மை கொண்டவர். வேறு எந்த கிரகங்களுக்கும் இந்த சிறப்பு தன்மை கிடையாது. பிரகஸ்பதி, தேவகுரு, பொன்னவன், மன்னவன், வியாழ பகவான் இப்படி பல பெயர்கள் இவருக்கு உண்டு. இப்படியாகப்பட்ட குரு பகவான் தான் இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடமே சிறப்பு. அப்போ குரு ஒருவருக்கே ஒரே நேரத்தில் சரராசி, சிரராசி, உபயராசி ஆகிய மூன்று ராசிகளையும் பார்க்கக்கூடிய தன்மை, சிறப்புத்தன்மை இந்த குரு ஒருவருக்கே உண்டு. நவக்கிரகத்திலே வடக்கு திசை நோக்கி இருப்பார். மற்ற கிரகங்கள் பூராமே கிழக்கு, தெற்கு, மேற்கில் இருக்கும். இந்த குரு ஒருத்தர் மட்டும் நவக்கிரகத்திலே வடக்கு நோக்கி சின் முத்திரையிலே கல்லால மரத்தடியிலே மஞ்சள் வஸ்திரம் தரித்து இருப்பார். ஆக குரு இரண்டாம் இடத்திலே இருந்தால் நல்ல பல யோகங்களை செய்வார். இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம் அல்லவா? அப்போ குடும்ப குரு கொட்டி கொடுப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். கும்பகுருவையும் சொல்லுவாங்க, கும்பகுரு கொட்டி கொடுப்பார். கும்பத்தில் குரு இருந்துட்டாலும் அதுவும் புரட்டாதி குரு தனது சுயசாரம் வாங்கி உட்கார்ந்திருந்தாலும் அவர் அளவுக்கு அதிகமாக அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். கும்பகுரு கொட்டு கொடுப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். குடும்ப குருவும் இரண்டாம் இடத்தில் குரு இருந்துட்டால் சுபர்கள் பார்க்க வேண்டும், குரு சுபத்தன்மை பெற வேண்டும், சாரமும் நல்ல சாரம் வாங்கி இருக்க வேண்டும். அப்படி இரு குரு திசையும் நடக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சம் ரெண்டுல குரு ராசிக்கோ லக்னத்திற்கோ, அது எந்த லக்னமாக இருக்கட்டும் எந்த ராசியாக இருக்கட்டும், குரு ரெண்டுல இருந்து சுபர்கள் பார்த்து விட்டால், சுபத்தன்மை பெற்றுவிட்டால் குரு அள்ளி அள்ளி அளவுக்கு அதிகமாக அதிர்ஷ்டங்களை கொடுத்து இந்த ஜாதகரை ஒரு உயர்ந்த நிலையில் ஒரு உச்சாணி கொம்பில் வைத்து விடுவார் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த நானூறாவது பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பார்த்துட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிடாதீங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை பெல் பட்டனை கிளிக் பண்ணாமல் இருந்தால் பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.